ஆனா அந்த யானை கொல்லுமான்னு சொன்னா சத்தியமா அந்த முருகன் இருக்கிற உண்மையாதான்.
உதயானா வந்து அவங்க குடும்பத்தோட இருக்கிறதோட அதிகமா யானை கிட்டதான் ஒரு அன்பா இருக்கக்கூடிய ஒரு மனிதர்.
அவன் யானை காலில் விழாம அவன் யானையை அவுத்ததே கிடையாது. இந்த உலகமே அவனுக்கு யானை மட்டும்தான். ஆனா அந்த யானையால அவனுக்கு ஒரு சாவு வரும்னு சொல்லி நாங்களே எதிர்பார்க்கல.
அவங்க ரெண்டையும் மூர்க்கமா தாக்கல அந்த யானை.
தெய்வானையை பொறுத்த வரைக்கும் உதையில வந்து தேடி தேடி இறங்கும்.
தெரியாம தான் அடிச்சிருக்கு. திரும்ப வந்து அது கண்ணீர் விட்டு அழுதுட்டு அவனை எழுப்பு.
அந்த செவுரு கொஞ்சம் கேப் கிடைச்சிருந்தா ரெண்டு பேருமே வெளியில வந்துருப்பாங்க. என்னுடைய நண்பன் udhayakumar கிட்டத்தட்ட இருபத்தேழு வருஷமா அவன் வந்து பதிமூணு வயசுல இருந்து அப்பா கூட யானை பார்க்கலாம் போயிட்டு இருந்தான்.
அவங்களுடைய வந்து சொந்த இதுன்னு பார்த்தா அவங்க வந்து பாறசாலைன்ற ஊர் தான் அவங்க சொந்த ஊர். அங்கேருந்து இங்கே நம்ம திருச்செந்தூருக்கு வந்து இந்த யானை பாகனாக ஒரு மூணு தலைமுறைக்கு முன்னாடி அவங்களுடைய பெரியப்பா எல்லாருமே இங்கே வந்தாங்க.
உதயானா வந்து அவங்க குடும்பம் ஃபுல்லாமே யானை மேல ரொம்ப அவங்க வீட்டுல எப்படி ஒரு ஆளை பாதிக்காங்களோ அதே மாதிரிதான் யானை மேல ரொம்ப அன்பா செலுத்திட்டு இருந்தாங்க. யானைக்கு வந்து இப்பதான் மெடிசன் எல்லாம் இது பண்ணி டாக்டர் எல்லாம் வர சொல்லி பாத்துட்டு இருக்காங்க. அப்போ அப்போ உள்ள காலத்துல டாக்டர் எதுவுமே கிடையாது. அப்பவுமே அன்பா தான் யானைகிட்ட பழகிட்டு இருந்தாங்க.
ஆனா அவர் வந்து வீட்டை பார்க்கற இல்லையா, யானையை கண்டிப்பா பார்த்துட்டு இருப்பாருண்ணே. லீவ் அவரோட இப்போ நீங்க நாளைக்கே நீங்க கோயில்ல போய் நீங்க கேட்டாலும் அவர் லீவோட எண்ணிக்கை பாருங்க, முன்னூத்தி அஞ்சு நாள்ல இங்க போனா மூணு நாள் நாலு நாள்ல லீவ் போட்டுருப்பாரு. அந்த லீவ் நாள்லயும் ஃபோன் போட்டு விசாரிப்பாரு, இங்க வந்து பார்ப்பாரு.
அவங்க அப்பா காலத்துல இருந்து அவங்க பெரியப்பா எல்லாருமே யானையை பராமரிச்சுட்டு வந்து அதுக்கு வழி தோன்றதாக தான் இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுலயும் எல்லாத்த விட உதயன் வந்து யானை மேல ரொம்ப பிரியமா செய்யக்கூடிய பையன் தம்பி.
ரெண்டாவது யானை அவுக்கும் போதோ யானை கிட்டும் போதோ யானை காலில் விழாம அவன் யானையை அவுத்ததே கிடையாது. இந்த யானை வந்து பதினாறு வருஷமா பதினேழு வருஷமா ஆச்சு. இந்த யானை இருக்கும்போதும் சரி, சாந்தி இருக்கும்போதும் சரி, புருஷோத்தமன் இருக்கும்போதும் சரி, குமரன் இருக்கும்போதும் சரி, இந்த யானையெல்லாம் அவுத்து வெளியே கொண்டு போனாலும் அவன் யானை காலில் விழுந்து கும்பிடாம அவுத்ததே கிடையாது.
இந்த அவன் வந்து அந்த யானையை அடிச்சதே கிடையாது. மற்றவங்க கூட கொஞ்சம் ஓரளவுக்கு அரட்டி அடிக்கலாம். இவன் வந்து தொட்டதே கிடையாது. பாசத்தால தான் கொண்டு போவான்.
எந்த யானை பார்க்கணுமே பெரிய லெவலில் கம்பு கம்புன்னு அவங்க அந்த யானையை அவன் இது வரைக்கும் தொட்டு நான் வாழ்நாள பார்த்ததே கிடையாது. அவன் சொல்லுவான், அடிக்கடி சொல்ற வார்த்தை வந்து அன்புக்கு அடங்காதது எதுவுமே கிடையாது.
கம்பே எடுக்க மாட்டாரு.
அவர் கான்செப்ட்
நல்லா பாருங்க, அவன் அண்ணன் கூட கம்பு வச்சிருப்பாரு, இவர் கம்பே எடுக்க மாட்டாரு.
ஏன்னா ஒருத்தர் அனுசரிச்சா ஒருத்தர் அதட்டினா ஒருத்தர் வந்து அனுசரிக்கணுங்கிறது அவரோட தன்மை.
ஒரு ஒரு ஆள் கோவப்பட்டா ஒரு ஆளுக்கு இதா இருக்கணும்னு சொல்லி அதை.
யானை வளர்த்த மூணு பேருமே அப்படி செல்லமா வளர்த்துருக்காங்க அந்த யானையை. அதாவது அவங்க ஓரமண்ணு எங்க இருந்து சவுண்டு கொடுத்தாலும் அது கட்டுப்படக்கூடிய யானையா வளர்த்துருக்காங்க. அது வந்து அவங்க சம்பளத்துக்காண்டி வேலை பார்த்தாங்க வச்சாங்க எதுவுமே கிடையாது. உண்மையா தெய்வ அருள், தெய்வ அருள் போக அது ரெண்டாவது அவங்க அன்பா அந்த யானையை பார்த்துக்கிட்ட முறை, அவ்வளவுதான். குழந்தை இன்னமும் இன்னும் இன்னும் இருபத்தஞ்சு வயசு ஆனாலும் அந்த யானை வந்து இவங்களுக்கு வந்து குழந்தை. அப்படி அவங்க மிதிச்ச பிறகு இவங்க ரெண்டு பேரும் கட்டுப்பட வர்ற நேரத்துல இது மண்டியே இடாது. அந்த யானை மண்டி இட்டுட்டு, யானை ஒரு பெரிய யானை மண்டி இடுதுன்னா விளையாட்டு கிடையாது. அப்ப எந்த அளவுக்கு வளர்ப்பு இருக்கப்ப அந்த யானை கட்டுப்பட்டு மண்டி இடுது.
அதாவது எல்லா சாப்பாடுலாம் கரெக்டாக அவங்கள மாதிரி யாரும் கொடுக்க முடியாது. ஏன்னா இப்போ அவங்க குடும்பத்துக்காரங்க தான் பார்க்காங்க, அவங்கள மாதிரி யாரும் பண்ண முடியாது. வெளியிலேருந்து யார் என்ன வாங்கி கொடுத்தாலும் அதுக்கு தகுந்த உணவு மட்டும் தான் கொடுப்பாங்க, மற்றபடி அவாய்ட் பண்ணிடுவாங்க.
அவங்கள தான் கொடுப்பாங்க. கையை கையால் அவங்க கையால் தான் கொடுப்பாங்க. யார் கையாலையும் கொடுக்க விட மாட்டாங்க. அவங்க கையால் தான் கட்டி பிடிக்கிறதுல கொடுப்பாங்க.
அதேமாதிரி யானைக்கு வாங்கி கொடுக்குறதும் சரி அவனையுமே முடியாது. புதுசாக காய்கறி வந்தாலும் சரி, திராட்சை பழம் இந்த கொட்டையில டேட்ஸ் திராட்சை பழம் சீசன் டோர் வரும். ரெண்டு பெட்டியை வாங்கி வச்சு யானைக்கு ரெகுலராக கொடுக்கக்கூடிய நொங்கை சீவி தான் கொடுப்பான். எல்லாருமே நொங்கு கொடுக்குறா இருந்தால் உடச்சி அந்த நொங்கு தோலை உடச்சி சீவி தான் நொங்கு கொடுப்பான். எந்தெந்த சீசனுக்கு என்னென்ன பழம் கிடைக்கோ அதெல்லாம் வாங்கி அவன் டெய்லி யானைக்கு கொடுக்காம வீட்டுக்கு வர மாட்டான். இல்லை இவ்வளோ காலம் வாங்கிட்டு போறீங்களா பிள்ளைகளுக்கான்னு கேட்டால் பிள்ளைக்கு இல்லைல்ல யானைக்கு வாங்கிட்டு போறேன். அவனே மாதிரி ஒரு நல்ல பாகம் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் அவன் கூட சேர்ந்து முதுமலைக்கு போயிருக்கேன், டாப் ஸ்லிப் போயிருக்கேன், இந்த முகாம் நடந்த போது போயிருக்கேன். அவனையுமே ஒரு நல்ல பாகன் வந்து என் கண்ணுலேயே பார்த்தது கிடையாது.
ஆனா யானையை பொறுத்தளவு சூப்பரான யானை, அழகா அருமையான யானை. திருச்செந்தூர்ல ரெண்டு மூணு யானை நான் பார்த்திருக்கேன் என்னுடைய வயசுல. புருஷோத்தமன் யானை, அடுத்தாப்புல சாந்தி யானை, வள்ளி யானை, குமரன் யானை, அடுத்தாப்புல தேவ யானை. இந்த அஞ்சு யானையுமே நான் பார்த்திருக்கேன் என்னுடைய வயசு இதுல. திருச்செந்தூரை பொறுத்தளவு இந்த யானை சூப்பர் யானை. யானை எந்த கோயிலுன்னு சொல்லணும்.
மாதிரி பண்ணால் அது ஏற்கனவே எல்லாத்த விட உதயம் ரொம்ப பாசமாக இருக்கும் இந்த யானை வந்து.
யானைலாம் குழந்த மாதிரி தான், முரட்டு யானைங்கிறதே கிடையாது. ஏற்கனவே குட்டியாக தான் வந்துச்சு திருச்செந்தூருக்கு. ரெண்டு யானை வந்துச்சு, குட்டியாக தான் வந்துச்சு. வந்ததுலேருந்து இவன் தான் பார்க்கான்.
இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சஷ்டி நடந்துச்சு. சஷ்டிக்கு மிஞ்சி போனால் பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் மக்கள் வந்தாங்க. அவ்வளோ கூட்டத்துலேயும் தங்கத்தேர் வரும். தங்கத்தேர் நடுவில் அந்த யானை வரதான் செஞ்சு. ஒருத்தரே ஒன்றும் தொல்லை, ஒரு எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணாது. அது பாட்டில் இருக்கும். காணிக்கை கொடுத்தா கூட வாங்க மாட்டாங்க. கோயிலில் வேலை பார்க்கேன். அந்த யானை நம்ம போய் உட்கார வைப்போம். இது வரைக்கும் இந்த நாள் வரைக்கும் யாரையுமே தொந்தரவு பண்ணதோ வச்சதோ அடிக்கிறதோ வச்சதோ எதுவுமே கான்செப்ட் கிடையாது.
சில இடத்துல போனால் மேளம் அடித்தா யானை ஒதுங்கும் அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் அந்த யானை முன்னாடியே மேளம்லாம் வாய்ச்சிருக்கோம். எங்களை இது வரைக்கும் அது எதுவுமே செஞ்சது கிடையாது.
தெய்வானையை பொறுத்த வரைக்கும் உதயனை வந்து குளிக்க விட்டாலும் சரி உதயனை தேடி தேடி அலையும். உதயனை நம்ம பக்கத்துல போகும்போது உதயனை கையை வச்சு தொட்டாலோ இல்லை உதயனை ஏசினாலோ அந்த யானை கோவப்படும். இது என் கண் கூட வளர்ந்துருக்கேன்.
அவன் மேல எந்த குறையும் கிடையாது. கூட வந்த ஆளுல கூட சொந்தக்காரங்க கூட்டு வந்திருக்காங்கன்னு கூட கூட்டு போயிருக்காங்க. கூட்டு போனதுல எதிர்பாராத விதமா நடந்திருக்கு. அவன் காப்பாற்ற தான் போயிருக்கான் அந்த இடத்துல. காப்பாற்ற போனவனும் தெரியாம அந்த யானை மாட்டி.
வனச்சரக அலுவலர் வந்து அப்படிதான் தகவல் கொடுத்துட்டு போயிருக்காரு. அவர் செல்ஃபி எடுத்தனாலதான் வந்து யானை வந்து கோபம் வந்துட்டுன்னு. அவர் செல்ஃபி எடுக்கும் போது யானை வந்து கோபப்பட்டனால அவரை வந்து ஃபர்ஸ்ட் அவரை தான் மூர்க்கமா தாக்கி இருக்கு. தாக்கும் போது இப்போ எந்த மனிதனுமே தா கூட்டு போன மனிதன் வந்து பிரச்சனை மாட்டும் போது காப்பாற்ற தான் நினைப்பான். அவரு பின்னாடி வந்திருக்காரு. ஆனா யானை வந்து தான் பாகன்னு அதுக்கு தெரியல. வந்திருக்க தா காப்பாற்ற வர்றது பாகன்னு இல்லாம யாரோ இன்னொருத்தன் தான் வரான்னு சொல்லி அவர் எதேச்சியாக தான் அவரை தட்டி விட்டுச்சு. தட்டி விட்டு அவரு தவறுதலா தட்டி விட்டோடனே அவர் வந்து உடனே அதுல செவுத்துல போட்டு இதாகி கீழே விழுந்தோடனே அவரு மூர்ச்சையே உடனே கீழே விழுந்தோடனே ஐயோ நம்ம அவசரப்பட்டு பாகனை இது பண்ணிட்டோம்னு சொல்லி தான் அவரு யானை மண்டிட்டு கண்ணீர் விட்டு தலையெல்லாம் தடவிட்டு இருந்தது. ஆனா அவர் வந்து அவர் துரசித நேரம் தட்டி விட்டு விழுந்தோடனே அவரு இறந்துட்டார்.
நான் வந்து அவனை அடிச்ச உடனே தெரியாம தான் அடிச்சிருக்கு. திரும்ப வந்து அதை கண்ணீர் விட்டு அழுதுட்டு அவனை எழுப்புது.
யாரையுமே பக்கத்துல விடலை. அவனை தூக்க போற கூட யாருமே விடலை. அது எழுப்புது பார்த்தாங்க, கையை வச்சு தூக்குது, தும்பிக்கையை வச்சு தூக்குது. அதுக்கப்புறம் மற்றவங்க ரெண்டு பேரும் வந்து அரட்டி உட்கார வைக்க போய் தான் அதுக்கப்புறம் தான் அவனை எடுக்க முடிஞ்சிச்சு. அவ்வளோ பாசம் தெரியாம தட்டிட்டே அது. நான் பின்னாலோடி சைடோடி வந்திருக்கான் அவசரத்துல, தெரியாம தட்டினேன் இது.
இதுல வந்து பாகனை வந்து யானை வந்து தவறுதலா தான் தட்டிட்டு, தெரிஞ்சுலாம் தட்டலை. அவர் வந்து பின்னாடி வர்றதை யானை மொத்தத்துல கவனிக்கலை. பின்னாடி இன்னொரு ஆள் வரான் அப்படின்னு சொல்லி தான் தட்டிட்டு, வேற எந்த உள்நோக்கமும் யானைக்கும் அதாவது பிளான் பண்ணியே பண்ணலை யானை.
அனுப்பணும் அப்படின்னு சொல்றாங்க.
அப்படி மதம் பிடிச்சிருந்தா அந்த யானை உடனே கட்டுப்படாது. அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் அவங்கள மிதிச்ச உடனே கட்டுப்பட்டு அவங்க அந்த பாடியை இழுக்கிற வரைக்கும் அது பொறுமையா மண்டி தான் போட்டுச்சே தவிர அவங்க ரெண்டையும் மூர்க்கமா தாக்கல. அந்த யானை அந்த யானை மூர்க்கமா அவங்க ரெண்டு பேருமே எதுவுமே தாக்காம அவங்க வந்தோடனே அவங்க சவுண்டுக்கு கட்டுப்பட்டு அது மண்டி தான் இட்டுச்சு. எப்படின்னா அவங்க ரெண்டு பேரையும் தூக்கி போட்டு மிதிச்ச யானை இவங்க ரெண்டு பேரையும் தூக்கி போட்டு மிதிக்க எவ்வளவு நேரம் ஆகும்?
ஆனா அந்த யானை கொல்லுமான்னு சொன்னா சத்தியமா அந்த முருகன் இருக்கு உண்மையாதான். அந்த யானை உதயம் நினைச்சு தட்டியிருக்காரு. ஏதோ வேண்டாதவங்க தும்பியிலான சம்பவம். அவன் அந்த செவுரு கொஞ்சம் கேப் கிடைச்சிருந்தா ரெண்டு பேருமே வெளியில விழுந்திருப்பாங்க. சாவு வந்து கண்டிப்பா ரெண்டு பேத்துக்குமே இருந்திருக்காது. அது என்னமோ துரதிருஷ்டவசமான சம்பவமா போயிட்டு.
இப்ப அவங்க துஷ்டி வீட்டுக்கு வந்திருக்க ஒரு சில பாகம் கூட என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி இடம் கொஞ்சம் விசாலமா இருந்துச்சுன்னா தூக்கி வீசினா கூட அவன் வந்து உயிர் தப்பிக்க வாய்ப்பு உண்டுங்கிறத சொன்னாங்க. இது அவங்களோட கருத்து. நமக்கு யானை யானை பத்தி தெரியும், யானை பாகங்களை பத்தி நமக்கு தெரியாது.
இடம் வந்து யானை கட்டியிருக்க இடம் வந்து ரொம்ப குறுகிய இடம். அதனால அந்த யானை வந்து இவங்க தப்பிக்க முடியாத ஒரு சந்தர்ப்பத்துல அது வசமா வச்சு மாட்டிட்டு அவ்வளவுதான். மித்தபடி அதுக்கப்புறம் அது ஒரு கட்டுப்பட்டுக்கிறதா. அப்ப எந்த அளவுக்கு மதம் எதுவுமே பிடிக்கல. யானை இன்னமும் பாசமா தான் இருக்கு. புத்துணர்வு தேவையே இல்லை. இவங்க பிள்ளை எப்படி வளர்க்காங்க, அவங்க வீட்டுல ரெண்டு பெண் குழந்தைய எப்படி அவர் வளர்த்தாரோ அதே மாதிரி தான் வளர்த்துருக்காரு. அந்த யானை இன்னமும் பாசமா தான் இருக்கக்கூடிய யானை. அப்படி இருந்துச்சுன்னா இன்ன வரைக்கும் அது வந்து எந்த முரண்டு பிடிச்சிக்கிட்டு இன்னும் மட்டையை தூக்கி வீசட்டா பிரச்சனை பண்ணட்டா வந்தவங்களை வந்து கலையாத யானையே கிடையாது. சூப்பர் யானை. உதயானா வந்து உதயானா வந்து அவங்க குடும்பத்தோட இருக்கிறத விட அதிகமா யானை கிட்ட தான் ஒரு அன்பா இருக்கக்கூடிய ஒரு மனிதன். அதாவது யார் பக்கத்துல வந்தாலும் விரட்ட தான் செய்வாங்க, பக்கத்துல நிக்க விட மாட்டாங்க. ஆனா அன்னைக்கு ஏதோ ஒரு துயர சம்பவம் நடந்துட்டு இது நாள் வரைக்கும் யானை மேல ரொம்ப ஒரு அளவு கடந்த ஒரு பிரியம். அதாவது அவரு கூட பிறந்த செந்திலன்னா எப்படியோ அதோட யானை மேல ரொம்ப ஒரு பாசமுள்ள ஒரு முக்கியமான
அவன் வீட்டம்மா ரெண்டு பொட்டை பிள்ளை இருக்கு, அவன் வீட்டம்மா இருக்கான், அண்ணன் தம்பி இருக்காங்க. யார்ட்டையுமே அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவான். வீட்டில் எல்லாத்தையும் ஆறு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவான். யானை கூட பதினெட்டு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவான். நைட்டு தூங்க போயிடுவான். நைட்டு ரெண்டு மணி ஆனிச்சாலும் யானைக்கு தீனி வைக்கணும், யானைக்கு தண்ணி வைக்கணுமா, யானைக்கு எல்லாத்தையும் குளிப்பாட்டை மட்டும் மூணு மணி நேரம் எனக்கு செலவு பண்ணுவான்.
ஏன்னா அவங்கள வந்து ஒரு அவங்க பிள்ளைய டியூஷன் போயிட்டியா, வீட்டுக்கு வந்துட்டியா, ஸ்கூல் போயிட்டியாங்கிறத விட வெளியே கூட்டு போகணுமா, கோயில தண்ணி வச்சியா, ஓலை போட்டியா, புல்லு போட்டியா, இந்த கான்செப்ட் தான் அவர் அதிகமா பேசியிருக்காரு. ஆனா இன்னைக்கு அவருக்கே இந்த நிலைமைங்கும் போது வந்து எங்களால ஜீரணிக்க முடியல, வேற ஒண்ணும் கிடையாது.
குடும்பத்தோட யானை கிட்ட தான் அதிகமாக டைம் யூஸ் பண்ணியிருக்கான் இவன். குடும்பத்துல கூட கொஞ்சம் தான் இருப்பான்.
இப்போ இவர் இறந்ததுக்கு அப்புறம் யார் பார்த்துட்டு இருக்கா?
அவங்க அண்ணனும் அவங்க மாமா, தாய் மாமா ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்காங்க.
ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்காங்க.
இவங்க எவ்வளவு இவங்கெல்லாம் பார்த்ததை விட அவங்க பார்த்தாங்க. ஆனா இப்பவும் அவங்களுக்கும் சேர்த்தா இவங்க ரெண்டு பேருமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு கூட போகாம ஒரு அந்த எப்படி சொல்ல ஒரு சின்ன செட்டு, ஒரு வீடு கூட ஒரு சென்ட் டென்ட் கூட கிடையாது. அந்த இடத்துல ஒரு கட்டை ஒரு போயை விரிச்சு அந்த இதெல்லாம் படுத்து வசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொருக்காச்சும் அவங்க இறந்து ஒரு மூணு நாள் இருக்கும், அவங்க வீட்டுக்கே போல அவங்க மாமாங்கிறவங்க அந்த இடத்துல ஏன் இவங்க உதயான மூஞ்ச கூட பா- பார்க்கல?
பார்க்க வரல.
ஏன்னா அங்க பாக்குறதுக்கு பாகம் கிடையாது.
அங்க வச்சு பார்த்தே இல்ல.
அந்த பாகங்கிற ஒரு குறிப்பிட்ட ஆள் வந்து அதுல கிடையாதுனோடனே பக்தர்களையும் பார்க்கணும், கோயில் நிர்வாகத்தையும் பார்க்கணும், எல்லாத்தையும் த- எப்படி சொல்ல ஒரு மைண்டே ஓரளவு வேலை செய்யாத அளவுக்கு அதெல்லாம் எ- எதிர்த்து தான் அந்த இடத்துல தங்கி இருந்தாங்க. நம்ம அவங்கள பார்த்து நாங்க பேசும்போது அவர் என்ன சொன்னாருன்னா, அவரு உதயாங்கிறவங்க போயிட்டாங்க, நான் தெய்வாநகரின்னு இங்கதான் இருக்கு, இங்க இருக்கதான் செய்யுது. ஆனா நான் இவங்களையும் பார்க்கணும் அவங்களையும் பார்க்கணும், நான் வீட்டுக்கு போனா அந்த இடத்துக்கு நான் வர முடியாது. அந்த ஒண்ணுதான் அவ- அந்த அவங்க மாமாங்கிறவங்க வந்து சொன்னாப்ல. அவங்களும் நல்லா எப்படி சொல்ல அவருக்கும் வயசு இருக்கும். நான் அவரும் வந்து என்ன சொன்னா, ஒருத்தர் இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம கவனம் குறைவா விட்டுறக்கூடாது, நம்மளும் கவனமா பார்க்கணும். இந்த கான்செப்ட் தான் அவங்களோட கான்செப்ட்.